அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இறைவன் தன்னுடைய திருமறை திருக்குரான்ல வந்து 16வது அத்தியாயத்துல 5வது வசனமா இறைவன் வந்து சொல்லி காட்டுறான். மேலும் அவன் கால்நடைகளையும் படைத்தான், அவற்றில் உங்களுக்கு உடையும் இருக்கிறது, உணவும் இருக்கிறது, இன்னும் பல பயன்களும் இருக்கின்றது என்று இறைவன் வந்து தன்னுடைய திருமறை திருக்குரான் வந்து சொல்லி காட்டுறான். இறைவன் வந்து கால்நடைகளை வந்து படைச்சிருக்கான். அதுல ஒண்ணுதான் ஆடு. அதுல செம்பரி ஆடு. செம்பரி ஆட்டோட தோலை வந்து மனிதர்கள் வந்து அதிகமா பயன்படுத்துறோம் காலங்காலமாக ஆரம்பத்துல இருந்து. அதுல வந்து கம்பளின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடையை வந்து நம்ம வந்து பயன்படுத்தி அன்றாட வாழ்க்கையில வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த கம்பளின்ற ஆடை இருக்கே, அது வந்து இறைவன் நம்ம மனிதனுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அருட்கொடை. பனிக்காலத்திலையும் சரி, வெயில் காலத்திலையும் சரி, அந்த ஆடையை வந்து அவங்களால யூஸ் பண்ண முடியும். கம்பளி என்ற அந்த ஆடையை, அந்த கம்பளி ஆடையும், அந்த ஆடை மட்டும் இல்ல, அந்த தோலை மட்டும் இல்ல, அந்த முடியை, அந்த கம்பளியோட ஆட்டோட முடியை கூட இப்ப இருக்க விஞ்ஞானத்துல வந்து திருப்பி அவங்க காப்பி அடித்து பண்ணணும்னா கூட அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா அதோட வேதிப்பொருள் வந்து அதுல இருக்க அந்த கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த அளவுக்கு பாண்டானது. ஏன்னா மனிதனுடைய உடம்புல இருக்க அந்த வேர்வையை வந்து கம்பளி ஆடை உறிஞ்சிக்கிட்டு அதுக்குள்ள ஒரு வேதிப்பொருள் மாற்றம் ஏற்பட்டு அது காத்துல வந்து காஞ்சி போயிடும். இன்னும் மட்டும் இல்லாம 30% தண்ணி அந்த கம்பளி ஆடை மேல ஊத்துனாலும் கம்பளி ஆடைக்குள்ள இருக்கவங்களுக்கு வந்து தண்ணி படவே படாது. அந்த மாதிரியான ஒரு இதை வந்து இறைவன் வந்து ஆட்டோட தோல்ல வந்து படைச்சிருக்கான். இன்னும் பலவிதமான தோல்கள் இருக்கு. பருத்தி இருக்கு, கம்பளி இருக்கு, பட்டு இருக்கு. எல்லா விதமான இதுல இருந்து ஆடைகள் படைத்தாலும் இறைவன் வந்து தன்னை திருமுறை திருக்குறான வந்து இதை பத்தியும் சொல்லி காட்டுறான், ஆடுகளை பத்தி. மேலும் அல்லாஹ் உங்களுக்காக உங்கள் வீடுகளை அமைதி அளிக்கும் இடமாக ஆக்கினான். மேலும் கால்நடைகளின் தோள்களின் மூலம் உங்களுக்கு எத்தகைய வீடுகளை உருவாக்கினான் என்றால், நீங்கள் பயணம் செல்லும் போது அல்லது தங்கிவிடும் போது அவற்றை லேசாக காண்கிறீர்கள். மேலும் கால்நடைகளின் குறுமென் மயிர், முடி, ரோமம் ஆகியவற்றின் மூலம் அணிவதற்கு வீட்டு உபயோகத்திற்கு உரிய ஏராளமான பொருட்களை அவன் படைத்தான். வாழ்வின் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை அவை உங்களுக்கு பயன்படுகிறது. இது மட்டும் இல்ல, அன்றாட நம்ம பொருளை எடுத்துக்கிட்டா 70ல இருந்து 80% நம்ம யூஸ் பண்ண பொருள்ல வந்து கால்நடைகளோட பயன் இல்லாம எந்த பொருளும் இல்லாத. மாட்டோட ரோமம், மாட்டோட முடி, மாட்டோட கொம்பு, ஆடோட கால், ஆட்டோட ரோமம், 80% பொருள் வந்து அதுல இருந்து உருவாகக்கூடிய பொருள் தான் சொல்லி இப்ப இருக்கவங்க சொல்றாங்க. அந்த பொருள் இல்லாம எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. நம்ம யூஸ் பண்ற கரன்சி நோட்டு இருக்கு, அந்த நோட்ல வலுவலுன்னு இருக்கு, அதோட வேதியியல் பொருளுக்கு வந்து அதுல இருந்து ஏற்படக்கூடிய ஒரு கொழுப்புல இருந்தா அந்த வலுவழுப்பு வந்து பண்றாங்க யூஸ் பண்ற அந்த நோட்ல. இந்த நோட்டு இந்த மாதிரி அந்த அந்த கால்நடைகளே இல்லைன்னா மனிதனால் வாழ முடியாது. 80% அதிகமான பொருள் வந்து கால்நடையிலிருந்து தான் மனிதன் இந்த உலகத்துல வந்து ஒவ்வொரு விஷயமா பண்ணிக்கிட்டு, அந்த கெமிக்கலா இருந்தாலும் சரி, முகத்துக்கு போடக்கூடிய அந்த ஃபேஷியல் கிரீமா இருந்தாலும் சரி, அன்றாட யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஐஸ்கிரீம்ல கூட ஒரு சில கால்நடைகளோட அந்த வேதியியல் பொருளை வந்து கலக்குறாங்க. கலத்து அந்த உணவுக்காக யூஸ் பண்றாங்க நல்ல முறையில.
சொல்லி இறைவன் வந்து திருமறை திருக்குறான்ல வந்து சொல்லி காட்டுறான். இறைவன் வந்து இதெல்லாம் படைச்சதுக்கு காரணம் மனிதன் அன்றால படைச்ச இறைவனை வந்து விளங்குறது. இது மட்டும் இல்லை, இன்னும் எக்கச்சக்கமான விஷயத்தை வந்து இறைவன் படைச்சு தன்னுடைய திருமறை திருக்குறான்ல வந்து சொல்லி காட்டுறான். மனிதனுக்காக நான் படைச்சேன், மனிதனோட உபயோகத்துக்காக நான் வந்து படைச்சேன்னு சொல்லி ஒவ்வொன்று பின்னுக்கும் நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதுக்கு பின்னாடி உள்ள அத்தாட்சிகள் இருக்கு. அது வந்து எண்ணிலடங்கா அத்தாட்சியா வந்து இருக்கு. இறைவன் தன்னுடைய திருமுறை திருக்குறான் வந்து சொல்லி காட்டுறான். குல்ஹு அல்லாஹு அஹத், இறைவன் ஒருவன் தான். அல்லாஹு சம்மத், அவனுக்கு இனி துணை யாருமே இல்லை. அவன் யாராலும் பெறவும் இல்லை, அவன் யாரையும் பெறப்படவும் இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் ஒரு விதமான கட்டமைப்புல வந்து இறைவன் படைச்சிருக்கான். கம்பளி ஆடான கம்பளினா அந்த ஆட்டில் இருக்கக்கூடிய ரோமத்துல இருந்து வந்துகிட்டே இருக்கு, வந்துகிட்டே இருக்கு. இன்னும் எடுத்துட்டு இருக்காங்க, ஆரம்பத்துல இருந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆக இறைவன் வந்து மனிதனை படைச்சு மனிதனை சிந்திக்க சொல்றான். இது மட்டும் இல்லை, இன்னும் பல விதமான இதை நீங்க சுத்தி பார்த்தாலும் எண்ணில் அடங்காத அத்தாட்சிகள் வந்து இறைவன் வச்சிருக்கான். இறைவன் ஒருவன் சொல்லக்கூடிய சான்றை மேம்படுத்தக்கூடிய அத்தாட்சிகளை தான் இந்த உலகத்தை சுத்தியும் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ல இருந்து, நம்ம போடக்கூடிய ஹெட்செட்ல இருந்து, நம்ம யூஸ் பண்றக்கூடிய போன்ல இருந்து எல்லாத்துலயும் இந்த விஷயமான இந்த பொருள் இல்லாம அந்த பொருள் வந்து உருவாக, அந்த பொருள் உருவாக ஏதோ ஒரு விதத்துல இந்த ஆட்டோ மாடோ இதோட இது வந்து அந்த இடத்துல தேவைப்படுகிறது. இதைத்தான் இறைவன் வந்து திருமறை திருக்குறான்ல வந்து சொல்லி காட்டுறான். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக என்னுடைய உரையை முடித்துக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.